இந்தியாவில் ஆட்சியாளர்களே ஜனநாயகத்தை சிதைத்து வருவதாக கூடலூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவர்களிடையே ராகுல்காந்தி பேச்சு. உழவர்கள் நெஞ்சத்தில் மகிழ்ச்சி பொங்குவதாக கூறும் முதலமைச்சர் ஸ்டாலின் அரசின் நாடகங்களுக்கு அளவே இல்லையா என அன்புமணி கேள்வி. தமிழக மீனவர்கள் பத்து பேரை சிறைப்பிடித்தது இலங்கை கடற்படை, மீட்க நடவடிக்கை கோரி நடுவண் அமைச்சருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். தமிழகம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளில் களை கட்டிய சமத்துவ பொங்கல் விழா, நடனமாடியும் போட்டிகளில் பங்கேற்றும் மாணவர்கள் உற்சாகம். புகையில்லா போகியை கொண்டாட வலியுறுத்தி வேலூர் காட்பாடியில் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் விழிப்புணர்வு ஊர்வலம். தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி சந்தையில் பொங்கலையொட்டி எட்டு கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையானதால் வணிகர்கள் விவசாயிகள் மகிழ்ச்சி. மேட்டூர் அறுநூறு மெகாவாட் அனல் மின் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்ததால் ஒரு மாதத்திற்கு பின் மீண்டும் மின் உற்பத்தி தொடக்கம். தேனி மாவட்டம் மஞ்சளாறு அணையிலிருந்து முன்னறிவிப்பின்றி தண்ணீர் திறக்கப்பட்டதற்கு கரும்பு விவசாயிகள் எதிர்ப்பு. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகரவிளக்கு பூசைக்காக நடை திறக்கப்பட்ட பனிரெண்டு நாட்களில் பத்தரை லட்சம் பேர் தரிசனம் செய்துள்ளதாக தகவல். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் தமிழகத்தில் நாளை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.